பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயற்குழு கூட்டம் சென்னை ராயபுரம் ராதாகிருஷ்ணன் அவர்களின் அலுவலகத்தில் மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் மு.ஜெயராமன் அவர்களின் தலைமையிலும் சென்னை மாவட்ட அமைப்பு செயலாளர் ஈகை தயாளன் அவர்களின் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பழைய உறுப்பினர் அட்டையை புதியதாக புதுப்பித்தல், புதிய உறுப்பினர்களை சேர்த்தல், வாக்குச்சாவடி வாரியாக கிளைகள் அமைத்தல் மற்றும் பூத் பொறுப்பாளர்களை நியமித்தல் போன்ற கருத்துக்களை வழங்கினர். இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், பகுதி தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் பகுதி பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் தயாளன் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் செல்வம் அவர்கள், சத்யா அவர்கள்.
எல்லாம் மக்களிடையே கொண்டு போய் உறுப்பினர் சேர்க்கை தான் இதுக்கு சரியான வழி. ஏன்னா ரொம்ப நீண்ட நாளாக நம்ம விட்டுட்டோம். அந்த பணியினை சேர்ப்பதற்காக, அந்த பணியை செய்வதற்காக, மக்களை சந்திப்பதற்காக இந்த உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தினை நமக்கு தந்திருக்கின்றார். அதை எப்படி நாம் சேர்க்க வேண்டும் என்பதெல்லாம் நம்முடைய பனையூர் அலுவலகத்திலிருந்து இங்கே நம்ம சென்னை மாவட்ட நிர்வாகிகளுக்கு நம்முடைய சென்னை அவர்கள் என்ன ஆலோசனை சொல்லியிருக்கின்றார்களோ அதையெல்லாம் சொல்வதற்காக இங்கே
மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக எங்கள் மாவட்ட செயலாளர் உடம்பு சரியில்லைன்னு என்னெல்லாம் அமைச்சிருக்கிறாரு. அதனால் இப்போ அண்ணன் என்ன
அட்டன் பண்ணி அந்த மீட்டிங்கில் தான் எங்கள் ஊரில் கட்சி இருக்குது. எங்கள் ஊரில் சின்ன கிராமம், முக்கிராமம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திமுக சேர்மன். எங்கள் ஊருக்குள்ள முழுக்க வன்னியர் மட்டுமே உள்ள ஊர். எங்கள் ஊரில் கிளை கிடையாது.
பணி ரொம்ப நாள் ஆகி போச்சு. இந்த உறுப்பினர் கார்டு கொடுத்து எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சாங்க, கார்டே கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. இந்த உறுப்பினர் கார்டை கொடுப்பதற்கு தான் பல முறை முயற்சித்து நானும் ஜெயராமனும் அனைத்து தெருக்களிலும் போனோம், கிளைகள் கிளையாக போனோம். மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது என்றால்,
கருத்துக்களை எல்லாம் இங்கே சொல்லியிருந்தார். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் நேற்றைய தினம் சார் தம்பிங்களா அவ்வளவுதான், நேரா எங்கேயும் வரல போல. ஐயாவுடைய அறிக்கை, ஐயாவுடைய முகநூல், நம்முடைய மருத்துவர் சின்னையாவுடைய இணையவழி கூட்டம். நம்ம பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த மாநாடுக்கு மாநாடெல்லாம் நம்முடைய மாவீரன் அவர்கள் நடத்துவார்கள். ஊர் ஊராக சென்று ஒவ்வொரு ஒருங்கிணைந்த மாவட்ட அளவில் பொதுக்குழுவை கூட்டி மாநாட்டில் பங்கேற்க.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.